Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனல்கள். நம்ம சேனலில் நிறைய கோயில்களை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் வறுமையை ஒழிப்பதற்காக கடனை அடைக்கணும் அப்படின்னு நிறையா பேருக்கும் வந்து ஆசை வந்து இருக்கும். செல்வம் பெருகணும், வீட்டில் நம்மளோட வறுமையெல்லாம் போக்கக்கூடிய பத்து பெருமாள் கோவிலை இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான தமிழகத்தில் உள்ள வெங்கடாஜலபதி பெருமாள் கோவில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது. இந்த பெருமாள் கோவிலுக்கு உங்கள் ஊர் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக போயிட்டு பா போயிட்டு வாங்க. உங்களோட வறுமை அத்தனையும் நீங்கி செல்வம் சேர்ந்து உங்கள் குடும்பத்தோட சுபிக்ஷமாக இருக்கிறதுக்கு இந்த பெருமாள் கோவில்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கனாக்கா வறுமையை விரட்டி செல்வத்தை பெருக்கக்கூடிய பத்து பெருமாள் கோவில்கள் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக அருள்மிகு பிரசன்ன வெங்கடேஸ்வரர் திருக்கோயிலுங்க. இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருமலை வையாவூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. மூலவர் வந்து பிரசன்ன வெங்கடேஸ்வரர், தாயார் வந்து அலமேலுமங்கை. கோவில் வந்து பார்த்திங்கன்னா காலை எட்டுலேருந்து மதியம் பன்னெண்டரை மணி வரை, மாலை நான்குலேருந்து இரவு ஏழு மணி வரை நடை வந்து திறந்திருக்குங்க. இந்த கோவிலில் வந்து என்ன விசேஷம் அப்படிங்கிறது சுருக்கமாக சொல்லிடுறேன். மூலஸ்தானத்தில் பெருமாள் வந்து செங்கோலுடன் ராஜ கோலத்தில் வந்து இருக்கின்றாரு. இவரோட இரு மார்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு மகாலட்சுமிகளும் திருவாசில ஆதிசேஷனும் இருக்கின்றார்கள். இவர் தசாவதாரம் அஷ்டலக்ஷ்மி சகஸ்ரநாம மாலைகள் தசாவதார ஒட்டியானம் அணிந்திருப்பது விசேஷமான ஒரு விஷயமா இருக்கு இந்த கோவிலில். வியாழக்கிழமை காலையில அலங்காரம் இல்லாமல் நேத்திர தரிசனம் வந்து தரது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இவரோட சன்னதிக்கு காக்கும் ஜெயன் விஜயன் அப்படிங்கிற காவலர்களுடன் ஒருவரோட காதுல சிம்ம குண்டலம், மற்றவரோட காதுல வந்து பார்த்தீங்கன்னா யானை குண்டலம் அணிந்திருப்பது வித்தியாசமான அம்சமாக வந்து இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாயாருக்கு தனி சன்னதி வந்து இருக்கு. லக்ஷ்மி வராக ச தனி சன்னதியிலும் கொடி மரத்துடன் வந்து இருக்கிறாரு. இவரோட வலது கால ஆதிசேஷன் வால் மீதும் இடது கால தலை மீதும் வைத்து மடியில லக்ஷ்மியை அணைச்ச குளத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். பிரதான மூர்த்தியான இவருக்கே முதல் தீபாராதனை வந்து நடக்கிறது. பிரசன்ன வெங்கடேஸ்வருக்கு விழா நடக்கும் போது கூட இவரோட சன்னதியில கொடி வந்து ஏற்றப்படுதான். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் குமரன் தெருவு அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருக்குடந்தை திருப்பதி அப்படிங்கிற ஸ்ரீதேவி பூதேவியுடன் சமேத வெங்கடாஜலபதி கோயில் வந்து இருக்கு. கிட்டத்தட்ட அறுநூறு வருடங்களுக்கு மேலே பழமையான இந்த கோயில்னு சொல்றாங்க. இங்கே வந்து மூலவராக வெங்கடாஜலபதியும் தனி சன்னதியில் பத்மாவதி தாயாரும் வந்து அருள்பாலிக்கிறது வந்து ரொம்ப விசேஷமானது. பஞ்சமுக ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணு, பத்து தசாவதார பெருமாளோட சன்னதி கிழக்கு நோக்கி இருக்கு. இந்த கோவிலை பற்றி நான் ஏற்கனவே தசாவதார கோவிலில் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவில். இங்கே உள்ள பெருமாளை நீங்கள் தரிசிச்சாக்க வறுமை நீங்கி செல்வம் வந்து பெருகும். அடுத்ததாக நம்ம வணங்கக்கூடிய பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணம் கரை தாமிரபரணி கரையோரம் உள்ள தென் திருப்பதிகளும் ஒன்றான கருங்குளம் வெங்கடாஜலபதி கோயில் வந்து நம்ம வந்து தரிசிச்சாக்க வறுமை வந்து நீக்கும்னு சொல்கிறாங்க. மூலவர் வெங்கடாஜலபதி, தனித்தன்மை வாய்ந்தவராக வந்து இவர் வந்து அருள்பாலிக்கிறாரு. அழகான பெருமாள்ங்க இவர். வராக சந்தனக்கட்டையில் அருவமாக அமர்ந்து ஆட்சியும் வந்து புரிகிறார். இந்த தலத்தினை பொறுத்த வரைக்கும் மலையடி வா வாரத்தில் உள்ள மார்க்கண்டேஸ்வரரை வணங்கிவிட்டு தான் வெங்கடாஜலபதியை வந்து வணங்குறாங்க. திருநெல்வேலி திருச்செந்தூர் பிரதான சாலையில் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கருங்குளம் வந்து அமைஞ்சிருக்கிறது. நெல்லையிலிருந்து வந்து பார்த்திங்கனாக்க டவுன் பஸ்ஸும் வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குணசீலம், திருச்சி பக்கத்தில் இருக்கிற குணசீலம். இந்த கோயிலை பற்றி நான் தனியாக வந்து போட்டிருக்கேன். வாழ்க்கையில் திருப்பம் தரணும் அப்படின்னாக்க இந்த கோவிலுக்கு வந்து நம்ம போனாக்க கண்டிப்பாக வந்து திருப்பங்கள் வந்து மேற்படும், வறுமைகள் நீங்கும், செல்வம் வந்து பெருகும். இந்த கோவிலில் மூலவராக பிரசன்ன வெங்கடாஜலபதி வந்து அருள்பாலிக்கிறாரு. இங்கே வந்து சுவாமியே பிரதானம் அப்படிங்கிறதுனால தாயாருக்கு தனி சன்னதி கிடையாது. ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. உற்சவரோட திருநாம ஸ்ரீனிவாச பெருமாள். ஒவ்வொரு கோயிலையும் விழா போதும் மட்டுமே கருட வந்து சேவை வந்து சாதிப்பார்கள். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரதி திருவோண நட்சத்திரத்தை அன்னைக்கு கருட சேவை சாதிக்கிறது நிகழ்வு வந்து நடக்கிறது. இது வந்து ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதாக வந்து விளங்குறது. முந்தைய வினையினாலோ இல்லை தீர்க்க முடியாத பிரச்சனையினாலோ மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இங்கே உள்ள பெருமாளை பூர்ணமாக வந்து நம்ம மனசார வந்து வழிபடும் போது பெருமாள் வந்து பூர்ணமாக குணப்படுத்துறாரு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்கு. மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இங்கே நாற்பத்தெட்டு நாட்கள் தங்கி காவிரியில் நீராடி குணசீல பெருமாளை பிரசன்ன வெங்கடாஜலபதியை வழிபட்டு பூர்ண நலம் பெருங்கு பெரு இப்போ இன்னுமே வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே நிறைய பேர் வந்து நலம் பெறுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உச்சிக்கால பூஜை, அர்த்தஜாம பூஜை வேலைகளில் பெறப்படும் பெருமாளோட திருவடி புனித தீர்த்தத்தை பாதிக்கப்பட்டவர்களோட முகத்தில் வந்து தெளிக்கிறாங்க. இதனால் சகல மன நலக்குறைகளும் நீங்கி அவரவர் குணமாகிறார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இன்றைக்கும் இருந்துகிட்ருக்கு. ஆக வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலிக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு ஸ்தலம் இருக்குது. அந்த ஸ்தலத்தோட பேர் கிருஷ்ணாபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்தலம் உலக புகழ்பெற்ற சிற்பக்கலைக்கு வந்து பிரசித்தி பெற்றதாக வந்து விளங்குது. கலை நுணுக்கங்கள் நிறைய வந்து இந்த கோவிலில் வந்து இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த கோவிலில் உள்ள பெருமாள் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற பெருமாள். நின்ற கோலத்தில் வெங்கடாஜலபதியாக காட்சி அளிக்கிறாங்க. பத்மாவதி தாயாரோடு அருள்பாலிக்கிறாங்க. நெல்லையிலிருந்து இது பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்க சிற்பக்கலைகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான கோவில் இது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கனாக்க தலத்தோட பேரே வந்து சின்ன திருப்பதி தான். நம்ம வந்து திருப்பதிக்கு போய் பெருமாளை வழிபட முடியாதவங்க இந்த கோவிலுக்கெல்லாம் போய் வெங்கடாஜலபதியாக வீற்றிருக்கும் பெருமாளை பார்ப்பது மூலியமாக நம்மளோட வறுமை கடன்கள் அத்தனையும் தீருங்கிறதுனால இந்த பதிவை வந்து போடுறேன். தலத்தோட பேரே சின்ன திருப்பதின்னு அழைக்கிறாங்க. செங்கல்பட்டு பக்கத்தில் கூட ஒரு சின்ன திருப்பதின்னு வந்து இருக்குங்க. தருமபுரி மாவட்டத்தில் ஒசூர்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் பாகலூர் செல்லும் வழியில் இந்த ஸ்தலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருமலை திருப்பதியில் பெருமாள் வந்து மலை மீது தாயார் வந்து திருச்சானூர் தலத்திலும் அருள்பாலிக்கிறாங்க. ஆனால் இந்த ஸ்தலத்தில் மகாலட்சுமி பத்மாவதி தாயார்களோடு சேர்ந்து சேவை வந்து சாதிக்கிறார் பெருமாள். இங்கே வந்து பெருமாளோட கரம் உயர்த்தி அருள்பாலிக்கும் நிலையில வந்து காட்சி தருவது இன்னும் விசேஷம். வைகுண்ட ஏகாதசியை விட்டு பத்து நாள்கள் இங்கே பிரம்மோற்சவம் வந்து நடைபெறுது.
அடுத்ததாக சென்னையிலேயே மேற்கு சைதாப்பேட்டையில் ரொம்ப ரொம்ப பழமையான பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. தாயார் மற்றும் பெருமாளோட திருமேனி பூமியிலிருந்து கிடைத்ததாக வந்து சொல்கிறாங்க. மேலும் விஜயநகர மன்னர்களோட பணியாற்றிய தேசாய் அப்படிங்கிற பிரிவை சேர்ந்தவர்களால் கட்டப்பட்ட ஆலயம் அப்படிங்கிறதுனால வருடந்தோறும் தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு பிரம்மோற்சவ விழா தொடர்ந்து பத்து நாட்கள் வந்து சிறப்பாக வந்து நடைபெறுது. பிரார்த்தனைகள் நிறைவேறினோடனே பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமஞ்சனம் செஞ்சு புது வஸ்திரம் சே சாத்தி வந்து பக்தர்கள் வந்து நேர்த்தி கடனை வந்து செலுத்துகிறாங்க. தாயார் வந்து அலமேல் மங்கை அப்படிங்கிற திருப்பேர்லேயே வந்து அருள்பாலிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான விசேஷமான கோவில், ரொம்ப ரொம்ப பழமையான கோவில் அவர் சென்னையிலேயே இருக்குது. பெருமாளை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலை போய் வழிபடலாம். அடுத்ததாக மதுரையிலையும் ஒரு வெங்கடாஜலபதி கோவில் பெருமாள் வந்து அருள்பாலிக்கிறாரு. அப்பன் திருப்பதி கோயில் அப்படிங்கிற இந்த கோயிலை வந்து அழைப்பாங்க. மூலவராக ஸ்ரீனிவாச பெருமாள் அருள்பாலிக்கிறாங்க. அலர்மேல் மங்கை தாயார் வந்து இங்கே வந்து இருக்காங்க. சித்திரை திருவிழாதும் போது அழகர் கோவிலிருந்து புறப்படுற கள்ளழகர் இந்த இந்த ஸ்தல மண்டபத்துக்கு ஒரு இரவு முழுவதும் தங்கி வந்து செல்றாங்க. அதுக்கு ஒரு புராண கதையும் வந்து சொல்றாங்க. கருவறையில ஸ்ரீனிவாச பெருமாள் தன் தேவியருடன் அருள்பாலிக்கிறது ரொம்ப விசேஷம். மதுரையிலிருந்து அழகர் கோவிலுக்கு செல்லும் வழியில் அப்பன் திருப்பதி ஸ்தலம் அமைஞ்சிருக்கு. அருமையான பெருமாள் கோவில். தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஆப்பூர் அப்படிங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்கிறது நித்திய கல்யாண பிரசன்ன வெங்கடா வெங்கடேச பெருமாள் கோவில். விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவிலில் இதுவும் ஒன்று. இங்கே வந்து திருமணம் வந்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோவிலை வந்து வேண்டிக்கிட்டாக்க திருமணம் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பெருமாள் கோவிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் போகிற சாலையில் ஆப்பூர் அப்படிங்க அப்படிங்கிற கிராமத்தில் வந்து இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்தல பெருமாளுக்கு பிரார்த்தனையாக புடவை வந்து சாத்திட்டு வந்து வழிபடுறாங்கங்க. திருமணம் ஆகாதவர்கள் இங்கே வந்து பிரார்த்தித்து கொண்டால் உடனே திருமணம் நடந்துருது. பௌர்ணமி அன்னைக்கு பல சித்தர்கள் சூட்சமாக இந்த பெருமாளை வழிபடுவதாக வந்து கூறுகிறாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஸ்தலம், விசேஷமான ஸ்தலம். ஆக காவேரி கரையில் அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான ஸ்தலத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். மோகனூர். இங்கே இருக்கிற கல்யாண பிரசன்ன வெங்கட வெங்கட்ராமனார் அப்படின்னு வந்து சொல்லலாம், வெங்கடாஜலபதினு சொல்லலாம். பெருமாள் கோவில் ரொம்ப ரொம்ப அற்புதமான கோவில். காவேரி கரையில் அமைஞ்சிருக்குங்க. கருவறையில் கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாளாக வந்து அருள்பாலிக்கிறாங்க. வலதுபுறம் ஸ்ரீதேவி, இடதுபுறம் பூதேவியோடும் நின்ற நிலையில வந்து காட்சி அளிக்கிறாரு. பெருமாள் வந்து சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாங்க. அர்த்தநாரீஸ்வரர் போல ருக்மணியும் கிருஷ்ணனும் இணைந்த அபூர்வ குலமாக வந்து இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த கோவில் நாமக்கல்ல இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. திருப்பதியில் எப்படி வெங்கடாஜலபதிக்கு நடக்குமோ அதே மாதிரி அத்தனை முறையும் அத்தனை பூஜைகளும் வந்து இங்கே வந்து நடக்கும். அர்த்தநாரீஸ்வரர் போல வந்து கிருஷ்ணரும் ருக்மணியும் இணைந்த அபூர்வ திருக்கோலம் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த அமைப்பை வந்து சம்மோகன கிருஷ்ணர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மோகனூர் அப்படிங்கிற தல தலப்பெயரோடன் இதை வந்து ஒப்பிட்டு கொண்டால் தலத்தோட காரண பெயர் எப்படி வந்தது அப்படின்னு வந்து புரியும். புரட்டாசி சனிமை சனிக்கிழமையில மற்றும் திருவோண நட்சத்திரங்களை சுவாமி கருட வாகனத்தில் வந்து எழுந்து எழுந்தருளிக்கிறது ரொம்ப சிறப்பு.
கோவிலோட முகவரி அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமணர் திருக்கோயில், மோகனூர், நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கோவில் காலை ஏழுலேருந்து பதினோரு மணி வரை, மாலை ஐந்தரைலேருந்து எட்டு மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வெங்கடாஜலபதி கோவில், பெருமாள் கோவில் வந்து நம்ம வந்து பார்த்தோம். திருப்பதிக்கு போய் வழிபட அடிக்கடி முடியல அப்படிங்கிறவங்க இந்த ஊர் பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா இந்த பெருமாளை வழிபட்டாலே போகிறோம். பெரும் திருப்பதியில் உள்ள பெருமாளை வழிபட்டதுக்கு சமம். வறுமைகள் அத்தனையும் நீங்கும், செல்வ செழிப்பு பெருகும். உங்களுக்கு வந்து செல்வம் சேரணும், கடன்கள் தீரணும் அப்படின்னா பெருமாள் கோவிலுக்கு, இந்த நான் சொன்ன பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபட்டாக்க நிச்சயமாக உங்கள் வறுமையெல்லாம் போய் உங்கள் குறைகள் அத்தனையும் நிவர்த்தியாகி உங்களுக்கு நல்லது கண்டிப்பாக நடக்கும். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். வேற ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.